உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலே தான் எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலே தான் எல்லாமாகும். முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும்.
வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே. அவாந்தர வெளியை தண்ணீராய் மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே. வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே. அவாந்தர வெளியை தண்ணீராய் மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும், அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும்.
இயேசு கிறிஸ்துவின் நல் சீடராகுவோம், விசுவாசத்தின் முன்னடப்போம் என்று சொல்லி நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவேன் என்று வாக்கருளி இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீங்கள் உலகெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள்.
இதுதான் இயேசு கிறிஸ்துவின் இறுதி கட்டளை. அவர் சொன்னபடியே இதோ சீக்கிரமாய் அவர் வரப்போகிறார். ஆகவே நாம் எல்லோரும் அவருடைய சீடர்கள் ஆகிவிட அதிவேகமாய் செயல்பட நம்மை அழைக்கும் ஒரு அற்புதமான பாடல் இயேசு கிறிஸ்துவின் நல் சீடராகுவோம், விசுவாசத்தில் முன்னடப்போம். இனி எல்லோருமே அவர் பணிக்கெனவே ஒன்றாய் எந்நாளும் உழைத்திடுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.
இயேசு கிறிஸ்துவின் சீடராகுவோம், விசுவாசத்தில் முன்னடப்போம். இனி எல்லாருமே அவர் பணிக்கெனவே ஒன்றாய் எந்நாளும் உழைத்திடுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். மனிதர் யாரிடமும் பாசம் காட்டுவோம், இயேசு அண்மைக்குள் அழைத்திடுவோம். அதி உற்சாகமாய் அதி சீக்கிரமாய் ராஜபாதையை செவ்வையாக்குவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். சாத்தானின் சதிகளை தகர்த்திடுவோம், இனி இயேசுவுக்காய் வாழ்ந்திடுவோம். இந்த பார் முழுதும் இயேசு நாமத்தையே எல்லா ஊரிலும் எடுத்துரைப்போம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.
ஆவியாத்துமா தெய்வம் அவர் பணிந்தேன், இனி நான் அல்ல அவரே எல்லாம் என முடிவு செய்தோம், அதில் நிலைத்திருப்போம், அவர் நாளில் மகிழ்ந்திடுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.
தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். பாரோரின் நோய்களை நீக்கினவர், பாவியின் பாவநோய் நீக்கிடுமே. பாரோரின் நோய்களை நீக்கினவர், பாவியின் பாவநோய் நீக்கிடுமே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நீ புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நீ புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். துயரங்கள் பாரினில் அடைந்தவரே, துன்பங்கள் தாங்கிட பலன் தாருமே. துயரங்கள் பாரினில் அடைந்தவரே, துன்பங்கள் தாங்கிட பலன் தாருமே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நீ புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நீ புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். பரலோகில் இடமுண்டு என்றவரே, பரிவாக எனக்கும் ஓரிடம் தாருமே. பரலோகில் இடமுண்டு என்றவரே, பரிவாக எனக்கும் ஓரிடம் தாருமே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நீ புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நீ புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நீ புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ளவரை நீ புகழ் பாட வேண்டும். கண்டம் தனில் ஆளும் ஆட்சியாவும் அற்று போகும், இருள் சூழும் இனி முழங்கும், கூச்சல் கேட்கும் கனி சிந்தும், கூட்ட கூட்டம் சுத்த உள்ளம் சாட்சி பாடல் எங்கும் கேட்கும். நானும் ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்ந்து அல்லேலூயா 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 அல்லேலூயா.
Thank you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சியின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நான்கு. இந்த சங்கீதத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதிய மிக அழகான ஒரு சங்கீதம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தர், அவரை நான் சார்ந்திருக்கிறேன் என்ற ஒரு அழகான ஒரு சங்கீதம். நம்ம எல்லாருக்கும் சங்கீதக்காரனாகிய தாவீதை பற்றி தெரியும். ஆடுகளின் பின்னாலே சென்ற தாவீதை என் ஆண்டவராகிய கர்த்தர் பிரித்தெடுத்து இஸ்ரவேல் ஜனத்தின் ராஜாவாக, இஸ்ரவேல் தேசத்தின் ராஜாவாக மாற்றுகிறார். ஒரு பெரிய ஒரு ஸ்லாக்கியம், ஒரு பெரிய ஒரு பாக்கியம், பார்ப்பதற்கு மிக அழகான ஒரு காரியம். சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவருடைய பார்வைக்கு மிகவும் பிரியமான ஒரு மனிதனாய் இருந்தபடியினால் ஆண்டவராகிய கர்த்தர் தாவீதை தெரிந்தெடுத்து இஸ்ரவேல் தேசத்தின் ராஜாவாக மாற்றுகிறார். இப்பொழுது அரியணையில் ஏறி அமர்ந்திருக்கிறார் சங்கீதக்காரனாகிய தாவீது. தாவீதுக்கு நான்கு மிக முக்கியமான கேள்விகள் நிச்சயமாக இருந்திருக்கும். இந்த சங்கீதமும் கூட அந்த நான்கு கேள்விகளுக்குரிய பதிலைத்தான் தருகிறது. என்னென்ன கேள்விகள் இருந்திருக்கும் பாருங்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது மிக சிறிய ஒரு மனிதர். தாவீது ராஜா மிக சிறிய ஒரு மனிதர். ஆனால் அந்த சிறிய வயதில் அவருக்கு ஒரு மிக பெரிய ஒரு பொறுப்பு, இஸ்ரவேல் தேசத்தின் ராஜா, சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜா என்கிற ஒரு பொறுப்பு. முதலாவது பாருங்கள் என்ன கேள்வி இருந்திருக்கும். இஸ்ரவேல் தேசத்திற்கு அதிகமான எதிரிகள் உண்டு. எல்லா பக்கத்திலும் அநேக எதிரிகள். எந்த பக்கம் திரும்பினாலும் இஸ்ரவேல் தேசத்திற்கு விரோதமாக எதிரிகள் இருந்தார்கள். எனவே ஒவ்வொரு நாளும் நிச்சயமாக யுத்தங்கள் உண்டு. ஒவ்வொரு நாளும் யுத்தத்தின் செய்திகள் உண்டு. ஆனால் இந்த தாவீது ஒரு சிறிய ஒரு மனிதர், சரியாக யுத்தத்தில் பழக்கப்படாத ஒரு மனிதர். தாவீதுக்கு ஒரு நிச்சயமான கேள்வி இருந்திருக்கும், எப்படி நான் யுத்தங்களை செய்ய போகிறேன்? எப்படி தேசங்களுக்கு விரோதமாக யுத்தங்களை செய்ய போகிறேன்? எப்படி என்னுடைய ஜனத்தை நான் பாதுகாத்து கொள்ளப் போகிறேன்? எப்படி என்னுடைய தேசத்தை பாதுகாத்து கொள்ளப் போகிறேன்? இது முதலாவது கேள்வி. தாவீதிற்கு இருந்த முதலாவது கேள்வி, யுத்தம் எப்படி நான் செய்ய போகிறேன்? பாருங்கள், இன்னொரு கேள்வியும் தாவீதுக்கு இருந்திருக்கும். இரண்டாவது கேள்வி, யுத்தங்கள் செய்வது சரி, எதிரிகளுக்கு விரோதமாக யுத்தங்களை செய்வது சரி, எல்லாம் இருக்கட்டும். இப்ப சொந்த தேசம் இஸ்ரவேல் தேசம் ஒரு பெரிய ஒரு தேசம், லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிற ஒரு தேசம். ஆனால் தாவீது ஒரு சாதாரண ஒரு ராஜா, ஒரு சிறிய ஒரு ராஜா.
இந்த ஜனங்கள் லட்சத்தி லட்சமான ஜனங்களை எப்படி கையாளுவது, எப்படி தன்னுடைய கட்டுக்குள் வைத்துக் கொள்வது, ஒரு பெரிய ஒரு கேள்வி. எந்த ஒரு அரசனுக்கும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. தேசத்தின் ஜனங்களை எப்படி ஆளுகை செய்வது, எப்படி அவர்களை ஆண்டு அவர்களை சரியான வழியில் நடத்துவது. ரெண்டாவது ஒரு கேள்வி இருந்திருக்கும், என்னுடைய பேச்சுக்கு அல்லது என்னுடைய வார்த்தைக்கு ஜனங்களெல்லாம் கீழ்ப்படிவார்களா, அல்லது ஜனங்களுக்கு ஏற்ற வார்த்தை என்னுடைய வாயிலிருந்து வருமா, சரியான ஆலோசனைகளை நான் சொல்ல முடியுமா, என் ஜனங்களையெல்லாம் நான் கீழ்ப்படுத்த முடியுமா? ஒரு தேசத்தின் ராஜாவாக இருக்கும் பொழுது முக்கியமான ஒரு காரியம் ஜனங்களையெல்லாம் கீழ்ப்படுத்தணும். இது ரெண்டாவது கேள்வி. ரெண்டாவது சவால் நிச்சயமாக இருந்திருக்கும். பாருங்கள், மூன்றாவது ஒரு சவாலும் இருந்தது. இதையெல்லாம் அந்த சங்கீதங்களை வாசிக்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்ள முடியும். மூன்றாவது ஒரு பெரிய ஒரு சவால் இருந்தது இந்த தாவீதுக்கு, அல்லது ஒரு கேள்வி இருந்தது. காரணம், இந்த தாவீது ராஜாவாக மாறும் பொழுது நிச்சயமாக தாவீதை விரும்பாத அநேகர் அந்த தேசத்தில் இருந்திருப்பார்கள். தாவீது ராஜாவாக மாறுவதை விரும்பாத ஜனங்கள் இந்த தாவீதுக்கு விரோதமாக அநேக காரியங்கள், மாயையான காரியங்கள், பொய்யான காரியங்களை பேசின ஜனங்கள், இவர்களை எப்படி கையாளுவது, இவர்களிடமிருந்து எப்படி என்னை பாதுகாத்துக் கொள்வது, நிச்சயமாக ஒரு கேள்வி இருந்திருக்கும். எந்த ஒரு நாட்டின் அரசருக்கும் எந்த ஒரு நாட்டின் தலைவருக்கும் தனது சொந்த தேசத்திலேயே அவரை விரும்பாத அநேகர் இருப்பார்கள். நிச்சயமாக அவர் செய்கிற காரியங்களுக்கு விரோதமாய் பேசுகிற அநேகர் இருப்பார்கள். தாவீதுக்கும் அப்படி இருந்தார்கள். இவர்களை எப்படி நான் சமாளிப்பது, இவர்களிடமிருந்து எப்படி என்னை பாதுகாப்பது, இது மூன்றாவது ஒரு கேள்வி. நான்காவது ஒரு கேள்வி நிச்சயமாக இருந்திருக்கும். பாருங்கள், என்னுடைய தேசம் இஸ்ரவேல் தேசம் ஒரு பெரிய தேசம் என்னுடைய கரத்தில் இருக்கிறது. ஒரு பெரிய தேசத்தை ஆண்டவர் என்னுடைய கரத்தில் கொடுத்திருக்கிறார். இந்த தேசத்தின் எதிர்காலம் என்னுடைய கரத்தில் இருக்கிறது. இந்த தேசத்தின் ஆசீர்வாதம் என்னுடைய கரத்தில் இருக்கிறது. இந்த தேசத்தை எப்படி நான் செழிப்படைய செய்ய போகிறேன், இந்த தேசத்தின் உயர்வை நான் எப்படி நான் கொண்டு வர போகிறேன், அந்த உயர்வு என்னிடத்தில் அல்லவா இருக்கிறது. ஐயோ, இந்த தேசத்தை எப்படி நான் எதிர்காலத்தில் ஒரு பெரிய தேசமாய் மாற்றுவது, எப்படி ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தேசமாய் மாற்றுவது. ஒவ்வொரு தலைவருடைய இருதயத்திலும் இது நிச்சயமாக ஓடும். என்னுடைய தேசத்தை எப்படி நான் வளப்படுத்துவது, எப்படி நான் ஒரு பெரிய தேசமாக மாற்றுவது. தாவீதினுடைய இருதயத்தில் இந்த நான்கு கேள்விகளும் நிச்சயமாக இருந்திருக்கும். இந்த சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நான்கில் இந்த நான்கு கேள்விகளுக்கும் ஒரே ஒரு பதில்தான் தாவீது அரசர் சொல்லுகிறார், எல்லாம் என் ஆண்டவர் பார்த்து கொள்வார், யுத்தம் எனக்கு தெரியவில்லை, உண்மைதான். ஆனாலும் என் ஆண்டவராகிய கர்த்தர் என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கன்மலை ஆகிய கர்த்தர் அவர்தான் என்னை படிப்பிக்கிறார். என் தேசத்தின் ஜனங்கள் திரளாக இருக்கிறார்கள், உண்மைதான். ஆனால் என் ஜனங்களையெல்லாம் கீழ்ப்படுத்துகிறவர் என் கன்மலையாகிய கர்த்தர். அவர்தான் ஜனங்களையெல்லாம் கீழ்ப்படுத்துகிறார். எனக்கு விரோதமாக பேசுகிற அநேக மக்கள் உண்டு, மாயையை பேசுகிற மக்கள் உண்டு, எனக்கு விரோதமான வார்த்தைகளை பேசுகிற மக்கள் உண்டு. ஆனாலும் என் கன்மலையாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அவரே என்னை அவர்களின் கைக்கு பாதுகாப்பார். தேசத்தை ஆசீர்வதிக்க செய்வது என்னுடைய பொறுப்பு தான், ஒரு கடினமான ஒரு பொறுப்பு தான். தேசத்தின் வளர்ச்சி என்னுடைய கரத்துல தான் இருக்கிறது. ஆனாலும் என் ஆண்டவராகிய கர்த்தரை நான் எப்பொழுதும் துதிப்பேன், அவரை எப்பொழுதும் நான் பாடுவேன். என் கன்மலையாகிய கர்த்தர் என் தேசத்தை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், இன்றைக்கும் உங்களுக்கு அநேக கேள்விகள் இருக்கலாம். என்னுடைய குடும்பத்தை எப்படி நான் நடத்துவது? என்னுடைய தொழிலை நான் எப்படி நடத்துவது? எனக்குரிய காரியங்களையெல்லாம் எப்படி நான் செய்வது? ஒவ்வொரு நாளும் சவால்களை சந்திக்கிறேனே, என் தனிப்பட்ட வாழ்க்கையில சவால்களை சந்திக்கிறேன், யுத்தங்களை சந்திக்கிறேன். எப்படி நான் யுத்தம் செய்ய போகிறேன்? எப்படி என்னை பாதுகாத்து கொள்ள போகிறேன்? எனக்கு விரோதமாக இருக்கிற கூட்டம் அநேகமாக இருக்கிறதே, என்னுடைய சார்பில் பேசாத மக்கள் அநேகர் இருக்கிறார்களே, எப்படி நான் இந்த தேசத்தில் வாழப் போகிறேன்? எப்படி நான் ஆசீர்வதிக்கப்பட போகிறேன்? இப்படி அநேக கேள்விகள் இருக்கலாம் உங்களுக்கும். ஆண்டவராகிய கர்த்தர் மாத்திரமே உங்களுடைய பதிலாய் இருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தர் மாத்திரமே உங்களை ஆசீர்வதிக்கிறவர். ஏனெனில் அவர்தான் உங்களுடைய கன்மலையாகிய கர்த்தர். அவர்தான் உங்களை யுத்தத்திற்கு பழக்கப்படுத்த போகிறார். நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை தாண்டி செல்வதற்கு அவர்தான் பலன் தர போகிறார். உங்களுக்கு விரோதமாய் அநேகர் பேசினாலும் உங்கள் சார்பில் பேசுகிறவர் ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. உங்களுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை குறித்து சிந்திக்கிறீர்களா? என்னுடைய குடும்பம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட போகிறது? நான் கடினமாய் பணி செய்கிறேன், ஆனாலும் வருமானம் இல்லையே, நீங்கள் யோசிக்கிறீர்களா? உங்களை ஆசீர்வதிக்கிறவர் கன்மலையாகிய கர்த்தர். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தர் அவர்தான் என்னை ஆசீர்வதிக்கிறவர், அவர்தான் என்னை பாதுகாக்கிறவர். கண்களை மூடி செபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் பிதாவே, எங்கள் கைகளை போருக்கும் எங்கள் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிறவரே, நாங்கள் அநேக யுத்தங்களை சந்திக்கிறோம், அநேக பிரச்சனைகளை சந்திக்கிறோம், அநேகர் எங்களுக்கு விரோதமாக இருக்கிறார்கள். ஆனாலும் எங்கள் சார்பில் நீர் இருக்கிறீர். எங்கள் கைகளை யுத்தத்திற்கும் எங்கள் விரல்களை போருக்கும் படிப்பிக்கிறவர் நீர் இருக்கிறீர் தகப்பனே. உங்களை நாங்கள் சார்ந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும், எங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலமாய் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.